ஓம் சாய்ராம். என் அன்பு செல்லமே, என்னுடைய அழகான தங்கமே, உன்னை பார்த்து சிரித்தவனுக்கெல்லாம் பதில் கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. எப்பொழுதுமே பயந்து கொண்டு இருக்கக்கூடாது. சிறப்பான ஒரு வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். எப்பொழுதும் எல்லா நாளும் உனக்கான யோகங்கள் வர வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாய். தங்கப்பிள்ளையே, உன்னுடைய கவலைகளுக்கு நான் நிச்சயமாக ஒரு முடிவு கட்டுவேன். எதற்கெடுத்தாலும் பயப்பட வேண்டாம். அமைதியோடு இருந்தால் இங்கு அனைத்துமே நடக்கும். உன்னுடைய யோகமான காலங்கள் வெகு தூரத்தில் இல்லை, பக்கத்தில் தான் இருக்கும் பொழுது எதற்காக கவலைப்பட வேண்டும்? கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் ஒரு நாளும் இல்லை. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? உங்களை நிறைய பேர் அள வைத்தார்கள். நிறைய பேர் உன்னை தேவையில்லாமல் உன்னை சீண்டி பார்க்கிறார்கள். நீ எப்பொழுதுமே நினைப்பாய், யாருக்கும் நம் துரோகம் செய்யவில்லை, யாருடைய பாவத்தையும் நம் கொட்டிக்கொள்ளவில்லை, எதற்காக நம்முடைய வாழ்வில் மட்டும் இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்று. உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் தவறாகெல்லாம் நடக்கவில்லை. மற்றவர்களை புரிய வைத்தேன், அவ்வளவுதானே தவிர உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் ஒரு பொழுதும் எப்பொழுதும் தவறுகள் என்பது நடக்காது. அதே சமயத்தில் உன்னை எப்பொழுதுமே எல்லா விஷயத்திலேயுமே அள வைத்து, எப்பொழுதும் உன்னை கதற வைத்து, ஒவ்வொரு நாளும் உனக்கு இன்பத்தை தராமல் உன்னை அள வைத்துக் கொண்டு இருந்தவர்கள் அனைவரும் பதில் சொல்ல வேண்டிய நாளும் வந்துவிட்டது. எதற்கெடுத்தாலும் இவர்கள் என்னை இப்படி செய்கிறார்கள், என்னை இவர்கள் அப்படி செய்கிறார்கள், வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் எனக்கு பயமாக இருக்கிறது, எதிர்பார்த்த ஒவ்வொன்றும் எனக்கு நடக்கவில்லை என்பதை பற்றி யோசிக்காமல் யார் என்ன சொன்னால் என்ன, உனக்கென்று ஒரு வாழ்க்கை உண்டு, அதில் சிறப்பான ஒரு பயணம் உண்டு என்பதை மட்டுமே நினைத்துக்கொள். கவலைகள் ஆயிரம் இருக்கும், ஒரு நாள் கூட நிம்மதி இல்லாமல் எல்லாம் இருக்கும். ஆனால் இதற்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, என்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் கவலைதான் என்பதை எல்லாம் நீ சொல்லக்கூடாது. காரணங்கள் என்னவென்றால், உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கு அற்புதத்தை தான் தருவேன். உன்னை அள வைத்தவர்களுக்கு மத்தியில் எல்லாம் ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையை மட்டும்தான் தருவேன். எல்லா நாளிலேயும் உங்களுக்கு யோகங்கள் வரட்டும், எல்லா நாளிலேயும் உங்களுக்கான சிறப்பான ஐஸ்வர்யங்கள் வரட்டும் என்பது மட்டும்தான் என்னுடைய ஆசை. கூடிய விரைவாக நீங்கள் வேண்டுமானாலும் பாருங்கள், எவ்வளவு பெரிய சந்தோஷங்களான விஷயங்கள் எல்லாம் காத்திருக்கிறது என்று. காத்திருப்பு என்பது சாதாரணமான விஷயமே கிடையாது. அது மிகப்பெரிய ஒரு வலி. அந்த வலிகள் அனைத்தையும் நீ அனுபவித்து விட்டாய். அந்த வலிகளை எல்லாம் நீ சுமந்து விட்டாய். அதற்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் லட்சியங்கள் அனைத்தையும் நீ பார்க்கத்தான் போகிறாய். தங்க பிள்ளையே, நீ சாதாரணமாக இருக்கும் பிள்ளை அல்ல, சாதிக்க போகும் பிள்ளை. நீ சாதிப்பதற்கு முன்பு நிறைய பேர் உன்னை வந்து கஷ்டப்படுத்தலாம். ஆனால் அது அனைத்தையும் தாங்கிவிட்டாய் என்றால் உன் எதிர்காலம் அமோகமாக இருக்கும். அமோகத்தை பார்ப்பதற்காக தயாராகிவிடு. உன்னிடமிருந்து நிறைய பேர் நிறைய விஷயத்தை எடுத்துக்கொள்ளலாம் என்று நினைத்தாலும் எதையும் நினைத்து கவலைப்படாதே. காரணங்கள், உன்னிடம் இருந்து எதையும் எடுக்க முடியாது. எல்லா விஷயத்திலேயும் நான் இருக்கிறேன் உனக்காக. ஒவ்வொரு கட்டத்திலேயும் சிறந்த வழிகளை, அதாவது மன வழிகள் அல்ல, நீ நடக்கும் பாதைக்கான வழிகளை கொடுக்க நான் மிகவும் ஆர்வத்தோடு தான் இருக்கிறேன். நிச்சயமாக நீங்கள் கனவு காணும் ஒவ்வொன்றும் இனி வரும் நாளில் நடக்கும். உன்னுடைய தேவைகள் எல்லாமும் நல்லபடியாகவே நடக்கும். எதிர்பார்த்தது எதிர்பார்த்தபடி நடக்கும். யாரை கண்டாலும் முதலில் பயப்படாதே. ஏனெனில் உங்களுடைய வாழ்க்கையில் எதுவும் எப்பொழுதும் தவறாக எல்லாம் ஆகாது. நிச்சயமாக ஒரு நல்ல பாதைகள் உருவாகும். நீ என்னுடைய பிள்ளையாக இருக்கும் பொழுது எதற்காக கவலைப்பட வேண்டும்? கவலைப்படுவதற்கு சத்தியமாக இங்கு ஒன்றுமே அல்ல. புரிந்ததா என் கண்மணி? புரிந்ததா? யோசிச்சு யோசிச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து யோசித்து நீ அழுது கொண்டு இருக்கிறாய். யோசித்து யோசித்து நீ அழுது கொண்டு இருந்தால் உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டம் என்ற ஒன்று சிறப்பாக இருக்காது. அதனால் நீ எதை பற்றியும் யோசிக்காமல் பொறுமையாகவே இரு. நடக்க வேண்டிய அத்தனை விஷயத்தையும் அற்புதமாகவே நடத்தி கொடுக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் உனக்கு இனி வரும் காலத்தில் அத்தனையும் யோகங்கள் மட்டும்தான், யோகங்கள் மட்டும்தான். எதிர்பார்த்ததும் எதிர்பார்க்காத பல விஷயங்களும் நல்லபடியாகவே நடக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் உன்னை யாரெல்லாம் இழிவுபடுத்துகிறார்களோ, உன்னை யாரெல்லாம் கவலைப்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு மத்தியில் உன்னை தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். இன்றைய சூழ்நிலைகள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கொடுக்கலாம். ஆனால் இவ்வுலகத்திற்கு உன்னை கொண்டு வந்த இந்த Sai ஆகிய நான் நல்வழிகளை மட்டுமே தான் காமிப்பேன். எதிர்மறையான நிறைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்வில் நடந்துவிட்டது. இதற்கு பிறகு அப்படிப்பட்ட விஷயத்தை எல்லாம் ஒரு நாளும் நான் நடக்க விடமாட்டேன். எதற்கும் இனிமேல் உன் வாழ்வில் கஷ்டங்கள் இருக்காது. சந்தோஷங்களுக்கான வழிகள் இருக்கும் பொழுது கஷ்டத்திற்கான எந்த ஒரு தீய வழிகளும் இருக்காது. ஏனெனில் நான் இருக்கிறேன். பிள்ளையே, நிறைய பிடிவாதங்கள் இருக்கிறது. பிடிவாதங்கள் என்ன வேண்டுமானாலும் இருக்கட்டும். அதை நான் எப்படியெல்லாம் உன் வாழ்க்கையில் யோகமாக கொண்டு வருகிறேன் என்பதை மட்டுமே நீ பார். யோகங்கள் மட்டும் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் இருக்கும். அது யாராலும் உன்னிடம் இருந்து எடுக்க முடியாது. நிறைய வளர்ச்சிகள் உனக்காக காத்திருக்கும் பொழுது ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்து நீ அழலாமா? அழக்கூடாது தானே? சிரிக்க வேண்டும் தானே? சிந்திக்க வேண்டும் தானே? ஒவ்வொரு விஷயத்தையும் அழகாக சிந்தித்து ஒவ்வொன்றாக செயல்படுங்கள். நிறைய பிடிவாத எண்ணங்கள் இருக்கிறது. கூடிய விரைவிலேயே சந்தோஷங்கள் வரும். நீங்கள் நினைக்காத நிறைய நிறைய லாபங்கள் உங்களுக்காகவே கிடைக்கும். நீங்கள் பொறுத்திருந்ததற்கு அனைத்திற்கும் ஒரு நல்ல மாற்றத்தை அடைவீர்கள். எதிர்பார்த்தது கிடைத்துவிட்டால் இங்கு அனைவரும் சந்தோஷமாகத்தானே இருப்பார்கள். நீங்கள் கேட்டதும் நீங்கள் கேட்காத பல விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து சேரும் என்பதுதான் உண்மையான ஒன்று. தேவைப்படும் உங்களுக்கு என்னிடம் இருந்து என்னென்னலாம் தேவைப்படுகிறதோ அனைத்தையும் கண்டிப்பாக நான் கொடுப்பேன். உங்களுக்கு எதை தேவைப்பட்டாலும் கொஞ்சம் கூட தட்டாமல் உங்களுக்காக நான் கொடுத்துவிட்டுத்தான் அடங்குவேனே தவிர உங்களுக்கு ஒரு நாளும் ஒரு பொழுதும் தவறான ஒரு விஷயத்தை கூட செய்ய மாட்டேன். பொறுத்திரு. என்ன தேவைப்பட்டாலும் தாராளமாக அதை கேள். கேட்டு உன்னுடைய வாழ்வில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றிலேயும் அற்புதமாகவும் அதிசயமாகவும் வைத்துக்கொள். நான் உன்னுடைய அப்பா. உனக்கு என்ன தேவைப்பட்டாலும் தட்டாமல் கொடுக்கக்கூடிய அப்பா. இந்த அப்பா ஆகிய நான், சாயப்பா ஆகிய நான் நிச்சயமாக ஒரு எதிர்காலத்தை உருவாக்கிவிட்டேன். எதை பார்த்தும் பயந்து நடுங்காமல் எல்லா விஷயத்திலேயும் திருப்தியோடு தான் நான் இருக்கிறேன். எல்லா விஷயத்திலேயும் நான் யோகத்தோடு தான் இருக்கிறேன் என்பதை நம்புங்கள். நான் என்னை நம்பினால் நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சாய்ராம்.